அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக காற்று, மழை, புயல்னு ரொம்ப பேரலையை கிளப்பி கிளப்பி விட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து அண்ணன் கோயில் களை கட்டியிருக்கு. கூட்டத்தை பாருங்கள். எப்பவும் வர கூட்டம் இல்லை, கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த கூட்டமே அதிகமாக தெரியுது. வாங்க, உள்ளே போய் என்னென்ன மீன் வந்திருக்கு, எல்லா மீனோட விலை என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
300 ரூபாவா? நீங்கள் வாங்கினது என்ன ரேட்டு?
அது தெரியாது.
தெரியாதா? உங்கள் அப்பா சொல்லக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காரா?
இல்லை இல்லை, எனக்கு தெரியாது. எனக்கு கொடுக்குறது மட்டும் தான்.
ஆ.
ஃப்ரெஷ்ஷான ஓரை.
200 ரூபாவா?
ஆமாம்.
ம்.
சீலா 300 ரூபா.
ஆ.
இந்த வவா 250 ரூபா.
ம்.
இந்த வவா வந்து 600 ரூபா.
ஆ.
காணாங்கத்தான் 200 ரூபா.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து மார்க்கெட்டில் விற்கிறதுக்கும் நீங்கள் விற்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே கிலோவுக்கு 50 ரூபா அதிகமாக இருக்குது.
கிலோவுக்கு 50 ரூபா அதிகமாக இருக்கா?
ஆ.
எப்படி இருக்கும்? நாங்கள் வாங்குற விலையில கிலோவுக்கு 20 ரூபா வச்சு போடுறோமே.
20 ரூபா வச்சு போடலையே, 50 ரூபா வச்சு வச்சு போடுறீங்களே.
நாங்கள்
நீங்கள் 50 ரூபா சேர்த்து சொன்னால் தான் அவங்க 30 ரூபா குறைச்சி 20 ரூபாய்க்கு 20 ரூபா வச்சு உங்களுக்கு லாபம் வரும்.
ஆமாம்.
ஆ சார்.
எடை வந்து எங்களுக்கு நாங்கள் அங்கே உள்ளே போடுற எடை நாங்கள் போட முடியாது.
ஆமாம்.
ஒரு கிலோவுக்கு 100 கிராம் போகும், 150 கிராம் போகும்.
ஆ.
அந்த எடையை வச்சு தான் நாங்கள் விலையை சொல்கிறோம்.
சார். பெரியம்மா, கரவா என்ன ரேட்டு?
500 ரூபா.
500. 600 ரூபாவா? இப்போ வந்து சின்ன சைஸ் கரவா 500 ரூபா, பெருசு 600 ரூபா. ஓகே. காணாங்கத்தா 200 ரூபா.
வெக்கட்டை கிலோ முன்னாடிலாம் 250 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 400 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். காரணம் என்னென்னா மீனே கிடைக்கல. சீலா இது ஒரு கிலோ 450 ரூபா. சின்ன சைஸ் சீலானா 500 ரூபா. இது பெருசு, அதனால் 450 ரூபா.
முசுட்டி என்ன ரேட்டு சொல்லுங்க.
அதுல வார காசுல பாதி கொடுக்குற மாதிரி இருந்தா ஓகே.
காசு வந்தால் அப்படியே எடுத்துங்க. என்ன ரேட்டு?
சொல்றேன் கொஞ்சம் மாமா வரா, நீங்க 500 ரூபா கொடுங்க.
500 ரூபா ஒரு கிலோ 500 ரூபா.
சரியா போச்சு.
அடுத்தது கெண்டை.
அடுத்தவங்களும் அதுக்கு கண்டை 250 கிலோ.
ஆ, இந்த கெடுத்த?
கெடுத்த 150.
150.
அது மட்டும் சீப்பான ரேட்டு.
ஆ, இது என்ன வளப்பு வவா எவ்வளோ?
200 200 200.
ஆற்று வவா 200 ரூபா. கரவா நீங்கள் வாங்கினதே நான் பார்த்தேன், 511 ரூபான்னு வாங்குனீங்க. எப்படியும் 600 ரூபாய்க்கு விற்பீங்க. அதனால்
உங்க எல்லாம் வச்சுட்டு நாங்க காலம் தள்ளணுமோ? என்னத்த நான் சொல்றது, ஒண்ணுத்துக்கும் சொல்றது இல்லை எப்பா.
இறால் என்ன ரேட்டு?
இந்த மாதிரி மருமகனெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க என்னத்தான் செய்யறோம்? அந்த 600 ரூபா இறாலு.
600 ரூபா. 400. சின்னது பெருசு எல்லாமே 400 ரூபா தானா? ம். இது என்ன ரேட்டு?
500 ரூபாப்பா.
500 ரூபா கருப்பு ஃப்ரெண்ட்ஸ். மூணு பீஸ் ஒரு கிலோ நிற்கும்.
ஆமாம்.
சங்கரா ஒரு கிலோ 300 ரூபாய். இதோட விலை மட்டும் ஃபிக்ஸடு ரேட்டு தான், என்றைக்குமே 300 ரூபா. அதுக்கு மேலே ஏறவும் ஏறாது, குறையவும் குறையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஓரா மீன் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டில் வர மீன்கள்லேயே விலை ரொம்ப ரொம்ப குறைவாக போகிறது இந்த மீன் தான். இன்னைக்கு இதோட ரேட்டு ஒரு கிலோ 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். மீன் கிடைக்காத டைம்லேயே 150 ரூபா. மீன் நிறையா கிடைச்சதுன்னா 100 ரூபா தான் விற்கும்.
பெரியம்மா, பெரியம்மா.
பெரியம்மா பெரியம்மான்னு கத்துனாலும் காதுல வாங்கவே இல்லை. ரொம்ப பிஸியாக இருக்காங்க எங்கள் பெரியம்மா இன்னைக்கு. மீனோட விலையை கூட நான் சொல்லல.
என்ன ரேட்டு போடுறாங்க? 150. நான் தான்.